திருச்சிற்றம்பலம். அடியனுடைய ஆத்மார்த்த மூர்த்தி சென்னை ஆவடிக்கு 2 கிலோமீட்டர் அருகில் இருக்கின்ற கோவில்பதாகை கிராமத்தில் எம்பிராட்டி கோவர்த்தனாம்பிகையுடனாய பெருமான் திரு கைலாயநாதர் அவருக்கு அடியன் என்சீர் ஆசிரிய விருத்தத்தில் ஒரு பதிகம்.
தன்னானே நானானே நானே நன்னே, தன்னானே நானானே நானே நன்னே. உலகுக்கு முதல்வனை கண் குளிர கண்டேன், உளமாற நேசித்து உருகி கண்டேன். குளங்கூடி குணம் கூடி குழாவி கண்டேன், குழைத்தோடு செவியணையே குழைந்து கண்டேன். தலமனைத்தின் வடிவாக தலைவன் கண்டேன், தரணியெல்லாம் சிவபுரமாய் தருவான் கண்டேன். நலங்கோவில் பதாகை வள நடையை கண்டேன், நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே, நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே, நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே, நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. உற்றாராய் உறுதுணையாய் உறவை கண்டேன், உற்றாராய் உறுதுணையாய் உறவை கண்டேன். உயிரனைத்தின் உடனாக உருணர் கண்டேன், பெற்றார்க்கும் மேலாக பெருமான் கண்டேன். பெருந்தொண்டர் பயிர் வழியில் பெருமை கண்டேன், நெற்பயிராய் தலைவணங்கி நெகிழ்ந்து கண்டேன். இருஞ்சடை மேல் பிறைமதியை நினைந்து கண்டேன், நற்கோவில் பதாகை கொண்டு அவின்று கண்டேன். நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே, நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. அறியாமை பலி கேட்கும் கபாலி கண்டேன், அறிவார்ந்த அம்மையப்பர் சமயம் கண்டேன். பறித்து நாள் மலர் தூவி பரவி கண்டேன், பசுபதியை பரஞ்சுடரை பணிந்து கண்டேன். தரிகோலாம் மனவேகம் தணிந்து கண்டேன், தருமணியை நால்வர் சொல் தழுவி கண்டேன். பரிகோவில் பதாகை விரி பசும்பொன் கண்டேன், நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே, நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. புகை தீபம் புகழ்நாமம் புனிதம் கண்டேன், புண்ணியமே பிறப்பருக்கும் புலவன் கண்டேன். தகை சான்ற நாயன்மார் தகவே கண்டேன், தயவிறக்கும் தருநீரு தரித்து கண்டேன். பகைமைக்கும் பரிந்தளிக்கும் பதியை கண்டேன், பால்வண்ணர் வண்டமிழை பயின்று கண்டேன். தொகை கோவில் பதாகை தொடர் தொழும்பர் கண்டேன், கையிலை நாதன் தேன் அமுதம் தானே, நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. சித்தாந்தம் தெளிவித்த சிவனை கண்டேன், சிவஞான போதத்தின் சிறப்பை கண்டேன். சித்தாந்தம் தெளிவித்த சிவனை கண்டேன், சிவஞான போதத்தின் சிறப்பை கண்டேன். முத்துலிங்க மூர்த்தியை முதுகுன்றை கண்டேன், வினை அகல திரு முறைமை கண்டேன். இதனை ஆண்டு கொண்ட இனியான் கண்டேன். எத்திக்கும் அரையனவன் எளிமை கண்டேன். சக்கோவில் பதாகை தளி சரதம் கண்டேன். நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. மடை திறந்த வெள்ளமென மகிழ்ந்து கண்டேன். மாணிக்காய் கூற்றுதைத்த மணியை கண்டேன். தடை உடைத்து தலை அவிழ்த்த தனியை கண்டேன். தக்கன என் தலையறிந்த தடமே கண்டேன். விடையாய் மால் விடை கண்டேன் விடையை கண்டேன். இடைமருதூர் மகாலிங்கம் விமலம் கண்டேன். கொடைகோவில் பதாகை கொடி இன்பம் கண்டேன். நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. அன்னையாய் தந்தையாய் அரணை கண்டேன். அண்ணாமலை ஐயாற்று அழகை கண்டேன்.
அண்ணாமலை கரோகரா.
அன்னையாய் தந்தையாய் அரணை கண்டேன். அண்ணாமலை ஐயாற்று அழகை கண்டேன். முன்னந்தம் ஆதியென ஒருவன் கண்டேன். முடிவில்லா என் தமிழின் உருவம் கண்டேன். நின் வடிவில் பேரண்டம் நிமலா கண்டேன். நின் சரண கமலசதம் நெதியாய் கண்டேன். நன்று கோவில் பதாகையொளி நடனம் கண்டேன். நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. இடபாகம் மாதுகந்த இறைவன் கண்டேன். இடுக்கண் கலைந்தருள்வான் இதயம் கண்டேன். சுடர் உருவ சொக்கலிங்கம் உதயம் கண்டேன். சூழ்வினைகள் சுட்டரிக்கும் சுனையை கண்டேன். திடமாக சிவாய நம திளைத்து கண்டேன். திருமுறை நம் தமிழ் வேதம் திருத்தால் கண்டேன். நடங்கோவில் பதாகை பதி அரணை கண்டேன். நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. ஆனைந்தில் ஆடுமையன் அழகே கண்டேன். ஆனைந்தில் ஆடுமையன் அழகே கண்டேன். வைகள் செய் வழிபாட்டில் வசந்தர் கண்டேன். ஆனைக்கா சிலந்தி செய்த தவத்தை கண்டேன். அச்சோழர் மீண்டும் வர வேண்டி கண்டேன். பூனை வைத்த வேடன் அன்பின் உயர்வை கண்டேன். உண்மை என்பால் அறிவொளியின் சுடரை கண்டேன். ஆனை கோவில் பதாகையில் அன்பை கண்டேன். நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே.
மரக்கடிக்கும் மாயை வெல்லும் மருந்தை கண்டேன். மரளி துயர் தீர்ந்திட ஓர் அடைவே கண்டேன். விறகாகி வீழா முன் இசையாழ் கண்டேன். வீடசைத்த ராவணன் வீழ்ந்தெழுந்தான் கண்டேன். அறமுதல் நாள் ஆளதன் கீழ் அறிவன் கண்டேன். பதிகம் முன்பாடு மண்ணை பணியை கண்டேன். அறமுதல் நாள் ஆளதன் கீழ் அறிவன் கண்டேன். பதிகம் முன்பாடு மண்ணை பணியை கண்டேன். நரவு கோவில் பதாகையில் பேர் அருளை கண்டேன். நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. நம் கையிலை நாதன் தேன் அமுதம் தானே. பிராட்டி கோவர்த்தனாமே தேவுடனாகிய எம்பெருமான் திரு கைலாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் கைலாயநாதா.